துலா ராசி நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். மே மாதம் குரு பெயர்ச்சி. குரு இது வரைக்கும் ஏழில் இருந்தார், நல்லது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நல்லது நடந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ எட்டுக்கு போகிறாரு. எட்டுக்கு போகிறதுனால இன்னும் நிறைய சொல்கிறாங்களே சார், ரொம்ப கெடுபலனாகவே நிறைய சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்றத எதிர்பார்த்துருக்கலாம். இப்போது குரு எட்டில் இருந்தால் சாஸ்திரம் என்ன சொல்லுது? வாலி பட்டமிழுந்து போம்படியானது எட்டிலே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக நமக்கு இருக்கக்கூடிய கௌரவம் நம்மளை விட்டு போகும், வீட்டை விட்டு போகணும், நாட்டை விட்டு போகணும், தன்னுடைய பதவி தன்னுடைய வேலையில் வந்து வில்லங்கம் பிரச்சனைக்கு வந்து கௌரவ பாதிப்பு ஏற்படும். நம்மளோட கீழ்த்தரமாக இருக்கிற, அதாவது குணங்களில் கீழ்த்தரமாக உள்ளவங்களோட சிநேகம் ஏற்பட்டு அல்லது அவங்களால பிரச்சனைகள் வரலாம் அப்படின்றத சாஸ்திரம் வந்து இப்படி நிறைய தவறாகவே சொல்லிட்டு போகுது. நோய்கள் வரலாம், அக்னியால் விபத்து வரலாம், அரசாங்கத்தால் கோபங்கள் வரலாம், உடம்பு கஷ்டப்படலாம். இப்படி எட்டில் வந்து குரு இருக்கு, இது எல்லாமே தவறாக இருக்கே அப்படின்னா எதையுமே மாற்றி யோசிங்க. துலா ராசியில் எண்ணற்ற லட்சம் கணக்கான நண்பர்கள் பிறந்திருப்பாங்க. எல்லோருக்குமே இந்த பலன் பொருந்துமா அப்படின்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் உள்ள நிலை தான் இங்கே வந்து பொதுவாக பேசணும். இப்போது உங்கள் ஜாதகத்தில் ரிஷபத்தில் எந்த கிரகமும் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் சுப கிரகம் இருக்குது. இப்போது நீங்கள் பிறக்கும் பொழுது எட்டில் குரு இருக்கிறாரு, எட்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறாரு, எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறாருன்னா சின்ன சின்னதாக கஷ்டங்களை கொடுத்து நிறைய நல்ல பலன் கொடுப்பார். எட்டாம் வீட்டில் எந்த கிரகமுமே இல்லை அப்படின்னா எதுவுமே செய்ய போகிறது இல்லைங்க. ஏன்னா யாரும் இல்லாத வீட்டிற்கு அவர் விருந்தாளியாக வராரு. எப்படி இருப்பார், யாரு கூட பேசுவார், என்ன செய்ய முடியும்? ஸோ இந்த லாஜிக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, எட்டாம் வீட்டிலிருந்து குரு உங்கள் வீட்டுக்கு பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்குறார், அடுத்து இரண்டாம் வீட்டை பார்க்குறாரு, நாலாம் வீட்டை பார்க்குறாரு. ஆக துளாராசிக்காரங்களுக்கு குருவினுடைய பார்வை ரெண்டு நாலு பன்னிரெண்டுக்கு விழுது. சார் குரு எட்டுல இருந்து தானே சார் சார் பார்க்குறாரு, அவர் வந்து பார்த்தீன்னு சொன்னால் தவறான இடத்துல இருந்து தானே பார்க்குறாரு, அப்போ எப்போ நல்லது செய்யும் அப்படின்னு சொன்னால், இருந்தாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் அப்படின்ற மாதிரி கெட்டாலும் மேன்மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது குரு தன்னுடைய சுபாவத்தில் நல்ல குணம் கொண்டவர். அப்போது எட்டாம் வீட்டு இருந்தால் கூட பார்க்கக்கூடிய பார்வை இரண்டாம் வீட்டை பார்க்குறார். அப்போ இரண்டாம் வீட்டை பார்க்குறாருன்னும் பொழுது குரு பலம் இல்லை, திருமணம் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்ல. உங்களுக்கு தசாபுத்தி திருமணத்தை நடத்தக்கூடிய அமைப்பில் இருந்துச்சுன்னா குருவின் பார்வை இரண்டாம் வீட்டுக்கு இருக்கிறதுனால நிச்சயம் திருமணம் கைகூடும். சார், இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை, மருத்துவத்தால் குழந்தை பாக்கியம் உண்டு. சார், வருமானமே பத்தலை, நீங்கள் உழைத்தால் வருமானம் உண்டு. ஏன் சார் உழைத்தால் அப்படின்னு சொன்னால் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. அப்போது உழைப்பு நீங்கள் வந்து இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செய்கிறீங்கன்னா ஒரு எழுநூறுரூவா எட்நூறுரூவா அப்படி வரும். ஆக வேலை செய்யாமல் வராது. அப்போது உடல் உழைப்பு வேண்டும் அப்படின்றது தான் இங்கே. அந்த வகையில் குரு நாலாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ நாலாம் வீட்டை பார்க்குறாருன்னும் பொழுது சொத்து சுகம் இந்த இடத்த கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். அப்போ கடன் வாங்கி வீடு கட்ட போகிறீங்க, கடன் வாங்கி வண்டி வாங்க போகிறீங்க, இஎம்ஐயில் வந்து கடன் வாங்கி வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். சார் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு சார், விரயம். ஆமாம், நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கிங்க. சுப விரயம் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் ஒரு வீடு கட்டுறதுக்காக, திருமணத்துக்காக நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அடுத்து பன்னிரெண்டாம் இடம்ன்றது தூக்கம். கொஞ்சம் நோயோட தாக்கம் குறைஞ்சி நல்ல தூக்கமும் வரும். ஆக இந்த குரு பெயர்ச்சி விரயமான காலகட்டம் தான். ஒருவேளை இந்த கன்னி, விருச்சிகம், அடுத்து வந்து மகரத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் குருவின் பார்வை இன்னும் உங்களுக்கு நல்லதையே செய்யும். ஆக எதையுமே ஒரு கண்ணத்தை, அதாவது ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்காம இன்னொரு கண்ணோட்டத்திலே நீங்கள் பார்க்கும் பொழுது உங்கள் ஜாதகம் நல்ல விதமாக தெரியும். சரி சார், இருந்தாலும் வந்து அவர் எட்டில் இருக்கிறாரு, என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மனம் போல வாழ்க்கை அமையும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.